வணக்கம் சார். சபர்மதி குருகுலம் சார்பாக உங்களை வரவேற்கிறேன். சபர்மதி குருகுலம் எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா வந்து தற்சார்பு கல்வி, விவசாயம், வாழ்க்கை இது மூணையும் வந்து மக்களுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக தொடங்கப்பட்டது. எந்த மாதிரி இது இயங்குது அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலாக தொடங்கும் போது ஏன் சபர்மதின்னு பேர் வச்சோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா காந்தி மேல ஒரு ஈர்ப்பு. 1917 இது எதேச்சியா நடந்தது தான். 1917 காந்தி இந்தியாக்குள்ள 15ல இந்தியாக்குள்ள வந்துட்டு சுதந்திர போராட்டத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சபர்மதி குருகுலம் அப்படின்றதுதான் முதல்ல நிறுவுவாரு. அது எதுக்காக அப்படின்னா ஒருங்கிணைந்து நல்ல மக்கள் எல்லாம் ஒரே இடத்துல இருந்து தாட்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டாதான் அவங்க ஒர்க் பண்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அவரோட ஸ்டைலே அப்படிதான். தென்னாப்பிரிக்காலையும் டால்ஸ்டாய் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணுவாரு. ஸோ ஏன்னா நமக்குன்னு ஒரு இடம் இருந்தால் தான் அந்த இடத்துல நிறைய பேர் கலந்து பேசி நிறைய விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்றதுக்காக. ஸோ அதே மாதிரி 2017 நமக்காக ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றத யோசிக்கும் போது சரி ஏன் சபர்மதினே வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. எதுக்காக ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னா இன்இக்வாலிட்டி எங்கெல்லாம் இருக்கோ, சமூக பொருளாதார அரசியல் இதுல வந்து எங்கெல்லாம் இன்இக்வாலிட்டி இருக்கோ அதெல்லாம் வந்து அப்லிஃப்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தொடங்கப்பட்டது தான். ஸோ மெயினாக வந்து இந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு நம்ம நாட்டில். இந்த ஒரு 5 பிரச்சனையை நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம். ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் விவசாயம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விளைநிலங்கள் வந்து விளைநிலங்களாக மாறிட்டு இருக்கு. ஸோ போட்டித் தேர்வு அப்படின்றது, அதாவது காலேஜ் முடிச்ச பிறகு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக படிக்கிற மாணவர்களோட வறுமை நிலை, கிராமப்புற மாணவர்களோட வறுமை நிலை காரணமாக சென்னை போன்ற நகரங்களை வந்து படிக்க முடியல. ஸோ ஏன்னா வந்து ஃபீஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, அதை தாண்டி வந்து தங்கி படிக்கிறது அப்படின்றது ரொம்ப செலவு ஜாஸ்தி. அதே மாதிரி கிராமப்புற மாணவர்களோட பள்ளி மாணவர்களோட நிலை, ஸோ அங்கே எஜுகேஷன் நல்லா ப்ராப்பராக இல்லை, ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அளவுக்கு சென்னை ஸ்கூல்ஸ் அளவுக்கு அங்கே இல்லை அப்படின்றது. ஸோ அதே மாதிரி வேலைவாய்ப்பு, இது அஞ்சுத்தையும் எப்படி சபர்மதி கனெக்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சபர்மதி குருகுலம், சபர்மதி விவசாயம் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி நிறுவனம். ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னை போன்ற நகரங்கள்ல இப்போ யூபிஎஸ்சி படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணும்னா 1 லட்ச ரூபா ஃபீஸ் ஆக்சுவலா. ஆனால் வந்து சபர்மதி வந்து குருதட்சணை முறையில சாத்தியப்படுத்துது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங் எல்லாமே வந்து கிராமப்புறத்துல ஆரம்பிச்சிருக்கிறதால நமக்கும் செலவு கம்மி. ஸோ இதை அட்ரஸ் பண்றோம். ரெண்டாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து படிக்கிற மாணவர்கள் வந்து படிக்கிறதுக்கு குருதட்சணை முறைன்னு சொல்றோம். அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். ஸோ இங்க இது வந்து பாத்தீங்கன்னா வந்து உணவு மற்றும் தங்குவதற்கு வந்து அவன் வந்து அவனுக்கு 3 ஆப்ஷன் தரும். அதுல ஒண்ணு வந்து விவசாயம் செஞ்சுட்டே படிக்கிறது, இன்னொன்னு வந்து டியூஷன் எடுத்துட்டே படிக்கிறது. ஸோ விவசாயம் செஞ்சுட்டே படிக்கும் போது விவசாயத்து மேல அவனுக்கு ஒரு ஈர்ப்பு வரும். லைஃப்ல அவன் செட்டில் ஆனாலும் ஆகலைனாலும், கவர்மெண்ட்லயோ இல்லை பிரைவேட்ல செட்டில் ஆனாலும் ஆகலைனாலும் விவசாயத்தை ஒரு வாய்ப்பா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இல்லை விவசாயத்தை செட்டிலே ஆனாலுமே விவசாயத்தை வேறெல்லாம் அவன் பண்ணுவான் அப்படின்றதுக்காக ஸோ விவசாயிகளோட நிலை மாறுது. அதே சமயத்துல டியூஷன் எடுத்துட்டே படிக்கிறது அப்படின்ற ஆப்ஷன் இருக்கிறதால ஸோ சுத்தி ஒவ்வொரு சபர்மதியை சுத்தியும் இருக்கிற கிராமங்கள்ல வந்து ஒரு ஐஏஎஸ் படிக்கிற பையன் போய் டியூஷன் எடுக்கிறான் அப்படின்னா அதனுடைய நிலை கண்டிப்பா மாறும் இல்லைங்களா? ஸோ கிராமப்புற மாணவர்கள் டியூஷனை வேலை வாய்ப்பு உருவாக்குறோம். ஸோ இது 5 பிரச்சனைகளையும் சபர்மதி குருகுலத்தோட இந்த விஷயங்கள். ஸோ படிக்கிற மாணவர்களுக்கு பேரலா அவங்களுக்கு விவசாய பயிற்சி, அதே சமயத்துல வந்து கைவினை பயிற்சி, இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டே படின்னு சொல்றோம், அவ்வளவுதான். என்ன வேலை வேணா செய்யலாம் அவன் அந்த வேலை. பட் நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம அங்கே உருவாக்குறோம். இதுதான் வந்து சபர்மதியோட மெயின் தீம். இதுதான் சபர்மதி குருகுலம். செய்யாறு அப்படின்ற ஊர் பக்கத்துல, காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்துல செய்யாறு அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்துல வேலிநல்லூர் அப்படின்ற ஒரு கிராமத்துல வந்து இதை அமைச்சிருக்கோம். ஸோ UPSC, TNPSC, banking, NEET அப்படின்னு 4 விதமான கோச்சிங் படிப்புல கொடுக்குறோம். ஸோ அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு ஐஏஎஸ் படிக்கிறது, டிஎன்பிஎஸ்சியில் வந்து போகிறது, பேங்கிங், அப்படி இல்லைன்னா நீட். இப்போ ரீசெண்டாக நீட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து முக்கியமாக இதுவாவது கல்லூரி மாணவர்கள் முடிச்சவங்க, இது வந்து ஸ்கூல் படிக்கிற பையன் வந்து கண்டிப்பாக 1 இயர் ட்ராப் எடுத்து படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ அதனால ஏன் இவங்களுக்காக பண்ணக்கூடாது அப்படின்னு இதில் 2 டாக்டர்ஸ் நம்ம கிட்ட இது வரைக்கும் வந்திருக்காங்க. இந்த வருஷம் ஒரு 7-8 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வாரத்தில் 5 நாள் கிளாஸ், 1 நாள் டெஸ்ட். இதுதான் இங்கே தங்குறவங்களுக்கு நம்ம வச்சிருக்கிற கான்செப்ட். ஸோ நம்மளுடைய மெயின் தீமா நம்ம நினைச்சு வச்சிருக்கிறது வந்து கல்வி பாரம் அன்று, வியாபாரம் அன்று, இலவசம் அன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கல்வி வந்து பெற்றோர்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் கல்வியை ஒரு வியாபாரமா பண்ணக்கூடாது, இலவசமாகவும் தரக்கூடாது. அப்போ என்ன பண்றது அப்படின்னும் போது நம்மளுடைய முன்னோர்களோட முறை குருதட்சணை முறை. ஸோ நிர்ணயித்த கட்டணம் அப்படின்றது ஒண்ணு கிடையாது. அவங்களால முடிஞ்சதை கொடுக்குறாங்க. ஸோ என்ன பண்ணுவோம்னா ஒரு பானை வச்சுட்டு ஒரு கவர் கொடுத்துருவோம் மாணவர்களுக்கு. ஸோ ஆசிரியர்களுக்கு அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க கூட தெரியாது, அட்மினுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அவங்களால முடிஞ்ச அமௌண்ட். ஸோ ₹1 தரவனும் இருக்கான், ₹500 தரவனும் இருக்கான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 85 மாணவர்கள்கிட்ட இருக்காங்க. மாதம் ஒரு 3000லேருந்து 4000 ரூபாய் தான் குருதட்சணையாக வருது. பட் பரவாயில்ல, அவங்களோட நிலை அதுதான் அப்படின்னும் போது நம்ம என்ன ஃபோர்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதால. பட் எப்படி சஸ்டைனபிளா மாத்துறது, இப்படியே ஓடினா எப்படி சஸ்டைனபிளா மாத்துறதுன்ற கேள்வி வரும். ஸோ அதுக்கு தான் படித்த மாணவர்களை வந்து குருதட்சணையை கண்டினியூ பண்ண சொல்றோம். ஸோ படித்த மாணவர்கள்கிட்ட இருந்து ஒரு 6000 ரூபாய் வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ. அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட இருந்து மாணவர்கள் அதிகமா பாஸ் பண்ண ஆரம்பிக்க அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா சபர்மதி சஸ்டைனபிளா ரன் ஆகும், தற்சார்பா தன்னை தானே இயக்கிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ பொருட்களாகவும் அதில் வேலையாக கூட தரலாம். நான் 2 மணி நேரம் வேலை செய்யறேன் அப்படின்ற மாதிரி க்ளீன் பண்ற ஒர்க்கு ஏதோ ஒன்று அந்த மாதிரி கூட செய்யலாம். ஸோ குருதட்சணை முறை அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். ஸோ நமது சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலத்துக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குது அப்படின்றதால ரொம்ப பெரிய இடம், படிக்கிறதுக்கு ரொம்ப அமைதியான சூழ்நிலை, அதை நம்ம சொல்லவே தேவையில்ல. 24 மணி நேரம் இங்கும் நூலகம், கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்கி வச்சிருக்கோம். மாணவர்களுக்கு தேவையானது, போட்டித் தேர்வுகளுக்கு தேவையானது. அதே சமயத்துல பெரியவங்க கூட விவசாயம் பண்றதுக்காக வந்தாங்கன்னா இல்லை தமிழ் இலக்கியம், ஆங்கில இலக்கிய புத்தகங்கள் இருக்கு. ஸோ குருகுலத்துல ஆசிரியர்கள் கூடவே தங்கி இருக்கிறாங்க. அதனால வந்து டவுட்ஸ் எல்லாம் ஈஸியாக கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். படிக்கும்போது தற்சார்பு விவசாயத்தை அவங்க கத்துக்கிறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். தற்சார்பு விவசாயம், தற்சார்பு வாழ்க்கை. பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஹாஸ்டல்லாம் எதுவுமே தர கிடையாது. கட்டில் போட்டிருக்கோம் கடப்பாக்கல்ல, ஆனால் வந்து கூரை கொட்டா தான், மண் சவுறு தான். ஸோ இன்ஸ்டியூட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 90% மண் சவரில் தான் உருவாக்கி இருக்கோம், சமையலறையும் கிளாஸ் ரூமோட தரையும் தவிர. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நுகர்வு கலாச்சாரத்தை குறைச்சி ஒரு சிம்பிளான ஒரு லைஃப் ஸ்டைலை உருவாக்க முடியும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ படிச்சுட்டே இருப்பாங்க, சேர் எடுத்துட்டு போய் விவசாய நிலத்துக்கு நடுவில் சேர் போட்டு படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை உருவாக்கி வச்சிருக்கோம். மாணவர்கள் அங்கங்கே உட்காந்து கலந்துரையாடல் பண்றதுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை. ஸோ இது வந்து இப்போ சென்னை போன்ற நகரங்கள்ல கோச்சிங் ஃபீஸ் கூட கட்டிடலாம், அதுக்கப்புறம் படிக்கிறது அப்படின்றது தான் இங்கே பிரச்சனையே. ஒரு 8,000 ரூபாய் 10,000 ரூபாய் இல்லாமல் நம்மளால ஹாஸ்டல்ல தங்க முடியாது, உணவை பத்தி யோசிக்கணும். ஸோ இது எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது அப்படின்றது தான் சபர்மதியுடைய ஸ்பெஷலாக நம்ம நினைக்கிறோம். ஸோ இங்கே வந்து படிக்கிற மாணவர்களுக்கு கட்டணம் கிடையாது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. பட் உணவு மற்றும் தங்குவதற்கு இப்போ ஆகிற செலவு இதுதான் இங்கே பிரச்சனையே. இப்போ பெரிய சிக்கலே சபர்மதிக்கு இதுதான். மாசம் 2,900 ரூபாய் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு சில மாணவர்களால கொடுக்க முடியுது. பட் நிறைய பேர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கும் செகண்ட் ஆப்ஷனுக்கும் தான் பேர் கொடுக்குறாங்க. ஸோ நான் விவசாயம் பண்ணிட்டே படிக்கிறதுக்கு ரெடி, இல்லை நான் டியூஷன் எடுத்துகிட்டே படிக்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ நம்மளால இந்த விஷயத்த பண்ண முடியல. இப்போ நான் போன வருஷம் வரைக்கும் ஒரு 12 பேருக்கு பண்ணிட்டு இருந்தோம் டியூஷனுக்கு. விவசாயத்துக்கு ஒரு முதல்ல 30 பேர் பண்ணிருந்து இப்போ 15 பேர், இதுவே 27 பேர், கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் அப்படின்னா மாசம் 3,000 ரூபாய் அப்படின்னும் போது 90,000 ஆயிடுது. ஸோ அவ்வளோ பெரிய எக்ஸ்பெண்டிச்சரை சபர்மதியால பண்ண முடியல. ஸோ நண்பர்கள் துணையோட இப்போ ஒரு 15ல இருந்து 18 பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் நிறைய கிராமங்கள்ல டியூஷன் எடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சுத்தி இருக்கிற 3 கிராமத்துல தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். பட் தாண்டி நிறைய கிராமங்கள்ல கேட்கறாங்க. விவசாயமும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இப்போ இது வரைக்கும் 10 ஏக்கர் லீஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு விவசாயத்துக்குன்னு 60,000 ரூபாய் அப்படின்றது வெறும் இந்த லேபர் செலவு தான் பண்றோம். நம்ம கிட்ட நாட்டு மாடு இருக்கு, ஒரு 15 நாட்டு மாடு இருக்கு நண்பர்கள் உதவியோட கொடுத்ததை. ஸோ அதை வச்சு வெறும் இயற்கை விவசாயம், எந்த உரமும் போடாம, இயற்கை செயற்கை உரம் போடாம பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளால அந்த 60,000 ரூபாய் அப்படின்றது மாசம் மாசம் எடுக்க முடியாது இல்லைங்களா. விவசாயத்துல ஒரு 10ல இருந்து 15,000 தான் எடுக்க முடியுது. பட் மாணவர்கள் கத்துக்கிறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். படிச்சு பாஸ் ஆகி போற மாணவர்களும் சரி, இங்கிருந்து போற மாணவர்களும் சரி, அவங்கவுங்க இடத்துல விவசாயங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது மூலமா நம்ம வந்து விவசாயத்துக்கு ஒரு அணில் செய்த உதவி அளவுக்கு நம்ம வந்து உயிரூட்டுறோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ வேலையில்லா பட்டதாரி நம்ம கிட்ட வரான், அரசு வேலைக்காக பயிற்சி பெறான், கூடவே வந்து தற்சார்பு வாழ்வியலுக்கான வேலை வாய்ப்பு களையும் பயிற்சி பெற்றிருக்கிறான், அரசு துறையில வேலை செய்யறான், இல்லைன்னா வந்து கற்ற தொழிலை கொண்டு தொழில் தொடங்குறார். இதுதான் வந்து சபர்மதி சாத்தியமாக்கி இருக்கிற ஒரு விஷயம். தொடர்ந்து நம்ம 4வது வருஷமா இருக்கும். சபர்மதியோட வாழ்வியல் வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கே பிடிக்கும். ஆக்சுவலா ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து சபர்மதியோட கிளாஸ் ரூம்ஸ், வாழ்விடம் இதெல்லாம். ஸோ லைப்ரரி 24 மணி நேரம் இயங்கும் நூலகம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது. ஸோ 3 வில்லேஜில் இப்போதைக்கு டியூஷன் போயிட்டு இருக்கு. டியூஷன் எடுத்துட்டு இருக்கிறது வந்து 3 வில்லேஜில் எடுத்துட்டு இருக்கோம், 12 மாணவர்களை கொண்டு. அது இல்லாமல் சபர்மதி ஆசிரியர்களும் போய் எடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ அது இல்லாமல் அக்ரிகல்ச்சரில் 10 ஏக்கரில் 15 ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இருக்காங்க. ஆர்கானிக் ஃபார்மிங் ப்ராக்டிஸ், ட்ரைனிங் கொடுக்கறது, அது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் சபர்மதி செக்கு கைத்தொழில்கள் அப்படின்றதுல இது வருது. ஆக்சுவலாக செக்கு எண்ணெயை தயாரித்து அதை வந்து எடுத்துகிட்டு போய் விற்கிறது, அது மூலமாக வர அந்த ஒர்க் எல்லாத்தையும் பசங்களே பண்ணுறது. அப்புறம் கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இது எல்லாமே நாட்டுக்கோழி நாட்டு மாடுகள் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இயற்கை விவசாயத்துக்கு எதெல்லாம் வந்து இதாக இருக்குமோ அதெல்லாம் நம்ம பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ ஆண்கள் மற்றும் பெண்கள் விடுதி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் நார்மல் ஹட்டு ஒரு 1.25 லட்ச ரூபா செலவில் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் நண்பர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் பசங்க கிட்டேருந்து வர்ற அந்த அமௌண்ட் 2900ல 100 ரூபாய் எடுத்து அவங்களுக்கு தரோம். 1.25 லட்ச ரூபாயில் 20 பேர் தங்குற மாதிரி ஒரு ஹட்டு. ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது 2018 10 17 18 வந்த வெற்றி. ஸோ கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 45லேருந்து 50 மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. சபர்மதி பற்றி செய்திகளில் வந்திருக்குது. ரீசெண்டாக கலர்ஸ் டிவியில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்தது. அது மூலமாக தான் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி பாய்ஸ் ஹாஸ்டல் மட்டும் தான் இருந்தது. பட் எல்லாமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. சபர்மதி இருக்கும் சிக்கல்கள் அப்படின்றது இதான் சார் உங்ககிட்ட பேசலாம்னு இருந்தோம். ஆக்சுவலாக உணவு மற்றும் தங்கும் விடுதிக்கு வந்து மாதம் 2900 ரூபாய் ஆகுது. ஆனால் எனக்கு என்னென்னா பிரச்சனை என்னன்னா நிறைய கால்ஸ் வருது. நம்ம சபர்மதியிலேருந்து படிக்கிறேன் சார், எனக்கு படிச்சு வேலை செஞ்சுட்டே படிக்க நான் ரெடி, 2 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் கூட வேலை செய்ய ரெடி அப்படின்னு சொல்லிட்டு என்னால் அவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியாது சார் அப்படின்றாங்க. அஃப்கோர்ஸ் சென்னை போன்ற நகரங்கள்ல இவ்வளோ செலவானாலும் பட் நமக்கு டார்கெட் ஏழை மாணவர்கள்ன்றதால நமக்கு வர்றது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் காலேஜ் பசங்களாக வர்றாங்க. அவங்களால இதை பண்ண முடியல. ஸோ வேலை செஞ்சுனே படிக்கிறேன்னு அவங்க சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கறது, அதை வச்சு நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்றது சுத்தமாக நமக்கு முடியல, ஆக்சுவலாக தெரியல. ஸோ இப்போ நீட் வேற தொடங்குனதுல இப்போ நீட் இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுச்சு. ஏன் அப்படின்னா 12th படிக்கிற மாணவர்கள் ஃபோன் பண்றாங்க, 12th முடிச்ச மாணவர்கள் ஃபோன் பண்றாங்க, அதுவும் அரசு பள்ளி மாணவர்கள். கல்லூரி முடிச்ச மாணவர்களுக்காவது செலவு பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து பேரண்ட்ஸ்க்கு ஓரளவுக்கு செட் ஆயிருக்கும். சரி சீக்கிரம் வேலைக்கு போயிடுவான், ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் இதுக்கப்புறம் தான் காலேஜே படிக்கணும். ஸோ அவனுக்கான விஷயங்களை பத்தி யோசிக்கணும். ஸோ அதுக்கு அட்லீஸ்ட் நம்ம கிட்ட டீம் இருக்குது, அவனை காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கு, கோச்சிங் கொடுக்கறதுக்கு. ஆனால் அவனுக்கான உணவு தேவை அப்படின்றது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. எல்லாமே எந்த சிக்கல்ல வந்து வருதுன்னா சஸ்டைனபிளா இப்போ நம்ம கிட்ட இடம் பிரச்சனை இல்லை. ஸோ இன்னும் கொஞ்சம் இன்னும் எவ்வளவு மாணவர்கள்னா தங்கலாம், கிட்டத்தட்ட ஒரு இப்போ இருக்கிற கெப்பாசிட்டிக்கு இன்னும் ஒரு 50 மாணவர்கள் தங்கலாம், அந்த அளவுக்கு தான் வச்சிருக்கோம். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா உணவு மற்றும் ரன்னிங் காஸ்ட் தான். ஸோ அந்த செலவுகள் அப்படின்றது தான். ஸோ நீங்க ஆக்சுவலா வள்ளிக்கிட்டையும் செந்தாமரை கண்ணன் கிட்டையும் சொன்னதா கேள்விப்பட்டேன். ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மெஸ் பட்ஜெட்டை குறைச்சோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா மெஸ் பில்லை வந்து குறைச்சிட முடியும். 2900ன்றதை 2000ஆகவும் 1800 அந்த மாதிரி ஆக்கணும் அப்படின்னா இன்னும் நிறைய மாணவர்கள் நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ சபர்மதி பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எதுவும் இலவசமா பண்ணணும் அப்படின்றது இலக்கு கிடையாது ஆக்சுவலா. ஏன்னா நம்மளோட குறிக்கோளே அதுதான். ஸோ நம்ம அவங்க கிட்ட வந்து அவனுக்கான உணவு தேவைகளை நம்ம பண்றோம் அப்படின்னா ஒன்று அவன் மினிமம் பேமெண்ட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அதுக்கு பதில் வந்து அவன் டியூஷன் எடுக்க போறான், இல்லை விவசாயம் பண்ண போறான். ஸோ அதனால நம்ம வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு பையன் வந்து நம்மளை ஏமாத்திட்டான் அப்படின்றதே கிடையாது. ஏன்னா அவனோட உடல் உழைப்பை அவன் கொடுத்துட்றான் சபர்மதியில. ஸோ அந்த விஷயத்த நம்ம கண்டிப்பா வாங்கிக்கலாம். So apart from that, yeah, boys ஹாஸ்டலும் சரி கேர்ள்ஸ் ஹாஸ்டலும் சரி இன்னும் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய கட்டிடங்கள் இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பேசலாம் சார், சாத்தியம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல. பட் எனக்கு வந்து நீங்க சொன்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. மந்த்லி வந்து ரைஸ் கோதுமை வந்து ஃபிக்ஸடா நமக்கு எவ்வளவு நாளைக்கு கிடைக்கும் அப்படின்றது தெரிஞ்சா அதை பேஸ் பண்ணி அத்தனை மாசங்களுக்கு மட்டும் மாணவர்களுக்கு கம்மியான மெஸ் பில் தரலாம் உங்களோட இன்ஸ்டிடியூஷன் பேர்ல. ஸோ அருகில் இருக்க மாணவர்களுக்கு நம்ம போய் டியூஷன் எடுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 கிராமத்துல இப்போ போய் டியூஷன் எடுத்துட்டு இருக்கோம் சார். அது வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள்ல போய் தான் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு சைக்கிள்ஸ் கொடுத்துட்டோம். பட் இன்னும் தாண்டி இருக்கிற கிராமங்களுக்கு மாணவர்களை போய் எடுக்கணும். இப்போ ஒருவேளை நம்ம கிட்ட இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்மளால வந்து மெஸ் வந்து கம்மி காசுக்கு தர முடியும், டியூஷன் வந்து இன்னும் கொஞ்சம் பேர் எடுத்துக்க முடியும் அப்படின்ற சாத்தியக்கூறுகள் வருது அப்படின்ற பட்சத்துல பக்கத்துல இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் டியூஷன் எடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. அப்படி எடுக்கும்போது அவங்கள கூட்டு போய் விட்டுட்டு 5:30 மணிக்கு கூட்டு போய் விட்டுட்டு திருப்பி 7:30 மணிக்கு கூப்பிட்டு வரணும். ஏன்னா 7:30 8 மணின்னும் போது பெண்களையும் கூப்பிட்டு வரணும் போது வண்டி இல்லாம சாத்தியம் இல்லை. ஸோ அதுக்காக ஒரு சின்ன வேன் மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். பழைய வண்டிகள் ஏதாவது இருந்தாலும் ஓகே தான். ஜஸ்ட் போய் ஒரு 2-3 ஒரு 5லேருந்து 7 கிலோமீட்டர் போய் எல்லா ஊர்லயும் விட்டுட்டு வரணும், திருப்பி எல்லா ஊர்லயும் கூப்பிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு தேவை இருக்கு. இதுதான் இமீடியட்டா இப்போதைக்கு தேவைகளா இருக்கு. அதை தாண்டி ஆசிரியர்களுக்கான சேலரி இதெல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கும். நண்பர்கள் நிறைய உதவி செய்யறதால அதை அப்படியே சாத்தியப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அதை பத்தி நம்ம நேர்லையும் பேசலாம் சார். நன்றி சார்.